sandilyanin RAJA THILAKAM அத்தியாயம் பதிமூன்று. வாய் வித்தை. கடல் மல்லை கட்டழகி மைவிழியின் கையை பிடித்துக்கொண்டு கடல் அலைகள் முக்கால்வாசி தூழ்ந்து தாக்கிக் கொண்டிருந்த மலைப்பாறையின் மறைவில் பாறையோடு பாறையாக ஒட்டி நின்று கொண்டு மலைப்பாறைக்கு இருபுறத்திலும் இருந்த கடற்பகுதியை உற்று நோக்கிய பல்லவ இளவல் இருபுறத்திலும் சவுக்குத்தோப்பின் ஓரத்தில் பல இடங்களில் சாளுக்கிய புரை படை வீரர்கள் பலர் உலாவிக் கொண்டிருந்ததையும் தான் மறைந்து நின்றிருந்த இடத்திற்கு நேர் எதிரில் வீரபாகு பெரும் புரவியொன்றில் வீரர்களுக்கு கையால் சைகை செய்து கொண்டிருந்ததையும் பெரும் குரலால் அவர்களை எச்சரித்துக் கொண்டிருந்ததையும் கண்டான். வீரபாகு பேச்சில் எத்தனை அசடனாயிருந்தாலும் தற்பெருமை அடித்துக் கொள்ளும் வீணனாயிருந்தாலும் படை வீரரை நிர்வகிக்கும் திறனும் மன்னன் இடும் பணிகளை நிறைவேற்றும் கூரிய அறிவும் உடையவன் என்பதை அவன் வீரரை அதட்டின முறையிலிருந்தும் அவன் கை காட்டிய இடங்களுக்கெல்லாம் அவர்கள் பறந்து சென்று ஆய்ந்ததிலிருந்தும் தான் வந்த சவுக்குத்தோப்பு பகுதிகளுக்கு கூட இரு வீரரை அவன் அனுப்பியதிலிருந்தும் புரிந்து கொண்டான் பல்லவ இளவல். தானும் மற்ற இருவரும் தப்பி கடலுக்குள் புகுவது கூட அத்தனை சுலபம் அல்ல என்பதை உணர்ந்து கொண்டான். எந்த மலைப்பாறையை ஜலசயனன் ஆலய நிர்மாணத்திற்காக தான் உடைக்க நேரிட்டதோ, எந்த மலைப்பாறையின் மீது சின்னஞ்சிறு யாழித் தூண்களை தான் எழுப்பி இருந்தானோ அதே பாறை சிறிது தஞ்சமளித்திருந்தாலும் அந்த சமயத்தில் எந்த நிமிடத்திலும் வீரபாகுவின் வீரர்கள் தங்களை கண்டுபிடித்து விடலாம் என்பதை உணர்ந்து கொண்ட ராஜசிம்ம பல்லவன் புத்தி அங்கிருந்தும் தப்பும் மார்க்கத்தை பற்றி வெகு துரிதமாக வேலை செய்து கொண்டிருந்தது. மைவிழி அவன் மௌனத்தை கணக்கவே செய்தாள், கவனிக்கவே செய்தாள். அவள் கையை பிடித்திருந்த அவனது இரும்பு கரம் அவளை நோக்கி சீறி வந்து அவளுக்காகவே பாறையில் தாக்கிக் கொண்டிருந்த கடலலைகளின் காரணத்தினாலோ என்னவோ அவள் கையை விட்டு நீங்கி அவளது இடையில் அணைந்து இறுக்கி பிடித்து கொண்டது. இடையை கன்றிவிடச் செய்யும் அளவுக்கு அவன் கை முரட்டுத்தனமாக அழுத்தியதும் இடை சதையை அவன் விரல்கள் இறுகி பிடித்ததும் அத்தனை ஆபத்திலும் அவளுக்கு விவரிக்க இயலாத சங்கடத்தையும் இன்பத்தையும் அளித்தது. ஆனால் இளவரசன் கைப்பிடிப்புக்கு காரணம் காமமில்லை என்பதையும் தன்னை தப்ப வைப்பதற்காக அவன் உள்ளம் செய்யும் யோஜனையின் வெளிச்சேஷ்டையே என்பதையும் உணர்ந்த மைவிழிக்கு அவன் மீது ஓராண்டு காலமாக கிளைத்திருந்த காதல் மடை திறந்து பிரவாகித்துக் கொண்டிருந்தது. ஆபத்தான அந்த நிலையிலும் அவனும் தானும் சென்ற ஓராண்டில் பிரிந்தே ஒருவரை ஒருவர் பாராதது போல் பார்த்து கொண்டிருந்தாலும், எட்ட நின்றே கண்களை ஒருவர் ஒருவர் ஒட்டியிருந்தாலும், இருவர் உள்ளமும் ஒன்றுபட ஒன்றுபட்டு போனதால் தங்கள் உறவு ஏற்பட்டு ஓராண்டு காலம் ஆகிவிட்டது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள் மைவிழி. என்னதான் உள்ளங்கள் இணைந்தாலும் உடல்களின் இணைப்பு ஏற்படாதவரை ஒரு பூர்த்தி ஏற்படுவதில்லை என்பதையும் நினைத்து பார்த்த மைவிழி மலைப்பாறையில் நகர்ந்து அவன் உடலுடன் தன் உடலை சற்று நன்றாக ஒட்டினாள். ஆனால் எதையும் உணரும் நிலையில் இல்லாத இளவரசன் சற்று எட்ட பாறையில் மறைந்திருந்த யாங்சனை அங்கே வரும்படி அழைத்தான். யாங்சின் பாறையில் புரண்டு புரண்டு அங்கே வந்து அவ்விருவரிடத்திலும் இருந்தும் சற்று தள்ளியே நின்று, இளவரசர் உத்தரவு என்ன என்று கேட்டான். இந்த கேள்வியை கேட்டபோதும் அடுத்து நடந்த உரையாடலும் போதும் தமிழிலேயே யாங்சின் பேசியதால் பல்லவ இளவலை அவன் எவ்வளவு நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறான் என்பதையும் சூசகமாக இளவரசன் சொன்ன விஷயங்களை கூட நொடிப்பொழுதில் அவன் உணர்ந்து கொள்ள முடிந்ததையும் கண்ட மைவிழி இளவரசனுக்கு ஏற்பட்டுள்ள தோழன் லேசுப்பட்டவன் அல்ல என்பதை அறிந்து கொண்டாள். எள் என்பதற்கு முன்னால் எண்ணெயாக நிற்கக்கூடிய கற்பூரி புத்தியுள்ள யாங்சின் கேட்ட கேள்விக்கு பல்லவ இளவல் உடனடியாக பதிலேதும் சொல்லாமல் சற்று தூரத்தை புறவையில் அமர்ந்த வீரபாகுவை சுட்டிக்காட்டினான். வீரபாகுவை ஏற்கனவே பார்த்திருந்த சீனன், ஆம், அவன் இதற்குள் வந்தது வியப்பாகத்தான் இருக்கிறது என்று கூறினான். நாம் அவனை விட்டு வந்ததும் வேறு படை வீரரும் அந்த பக்கம் வந்திருக்க வேண்டும் என்றான் பல்லவ இளவல். ஆம், படை வீரர்கள் இவனை விடுத்ததும் காலதாமதம் செய்யாமல் மற்றும் சில வீரரை அழைத்துக் கொண்டு நம்மை தேட முற்பட்டிருக்கிறான் என்றான் சீனன். குகை கோவிலை பற்றியும் உப தளபதிகளை பற்றியும் இவன்தானே நமக்கு சொன்னான் என்று கேட்டான் இளவல். ஆம், ஆனால் மல்லை நகர் நன்றாக படைகளால் பாதுகாக்கப்பட்டிருப்பதால் நாம் தப்புவதானால் கடல் மார்க்கம்தான் வழி என்பதை திட்டமாக அறிந்திருப்பான். ஆகையால் தான் நம்மை தேட அவன் குகை கோயிலுக்கு போகவில்லை என்று விளக்கிய சீனன், நாம் அலைகளுக்கு அருகில்தான் இருந்தாலும் நீரில் இறங்குவது சிறிது கஷ்டம். இரு வீரர்கள் அதோ அருகாமையிலேயே புரவியில் உலவுகிறார்கள். இந்த மறைவிடத்தை விற்று சற்று நகர்ந்தாலும் நாம் அவர்கள் கண்ணில் பட்டுவிடுவோம் என்று சுட்டிக்காட்டினான்.
இளவரசன் தங்கள் மறைவிடத்தையும் பார்த்து எட்ட இருந்த வீரபாகுவையும் பார்த்தான். பிறகு சீனனை நோக்கி, அருகாமையில் இரு வீரர்கள் தான் இருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினான். சீனன் சிறு கண்கள் பளிச்சிட்டன. ஆமாம் என்று உற்சாகத்துடன் கூறினான். நாம் இப்பொழுதுள்ள இந்த மறைவிலிருந்து பின்னால் உள்ள சவுக்கு பகுதியை எட்டில் ஓடி அடைந்து விடலாம் என்று பல்லவ இளவல் சுட்டிக்காட்டினான். மேற்கொண்டு ஏதும் பேசாத சீனன் தன் வலது கையை நீட்டினான். இளவரசன் தன் கையில் இருந்த இரு வாள்களில் ஒன்றை அவனிடம் எறிந்ததும் அதை வெகு லாவகமாக பிடித்து கொண்ட யாங்சின், பிரபு கிளம்பட்டுமா என்று வினவினான். ஓம் என்று ஒற்றைச் சொல் மந்திரத்தை கிளப்பியது ராஜசிம்ம பல்லவனிடமிருந்து. யாங்சின் ஒரே ஒரு வினாடி தனது கச்சையை சற்று இறுக்கி கட்டி கொண்டான். கையில் வாளையும் உருவி பிடித்து கொண்டான். பிறகு மெல்ல மலைப்பாறையின் மறைவிலிருந்து வெளிவந்து எதிரி வீரர்கள் இருவரையும் இருவரும் கவனிக்கும்படியாக தோப்பை நோக்கி மெல்ல நடந்தான். அதோ போகிறான், அதோ போகிறான், பிடியுங்கள் பிடியுங்கள். வீரபாகுவின் குரல் பலமாக ஒலிக்கவே தோப்பை நோக்கி ஓடத் துவங்கினான் யாங்சின். புரவி வீரர் அவனிருந்த திசையில் புரவிகளை பாய்ச்சிக் கொண்டு சென்றனர். அதற்குள் அவன் தோப்பின் முகப்பை அடைந்து விட்டதால் புரவிகளிலிருந்து குதித்து அவனை தொடர்ந்து ஓடலாயினர். இந்த தோப்பில்தான் அவர்கள் மறைந்திருக்கிறார்கள், விடாதீர்கள் என்ற வீரபாகுவின் குரல் மலைப்பாறைக்கு அப்புறம் இருந்த பகுதியிலிருந்து வீரரையும் அந்த சவுக்கு தோப்புக்குள் துரத்திவிடவே கடற்கரை திடீரென வெறிச்சோடி விட்டது. அதே சமயத்தில் பக்கத்தில் இருந்த சிறு கல் ஒன்றை எடுத்து புரவி மீதிருந்த வீரபாகுவின் மீது இளவரசன் வீசிவிடவே அது வந்த திக்கை நோக்கி வீரபாகு புரவியில் விரைந்து வந்தான். வந்தவன் பல்லவ இளவல் மறைந்திருந்த மலைப்பாறைக்கு அருகில் வந்து அக்கம் பக்கம் பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் தன் கழுத்தில் ஒரு கத்தியின் நுனி தடவுவதை கண்டு திரும்ப எத்தனித்தான். வீரபாகு, வாயை திறக்காதே, மெல்ல திரும்பு என்ற குரல் அவன் வாயில் எழுந்த ஆணையை தேக்கிவிட்டது. மெல்ல திரும்பிய போதும் அவன் கபத்தில் பல்லவ இளவல் கையில் இருந்த வாளின் நுனி தடவி கொண்டிருந்ததால் அவன் வாய் சொற்களை உதிக்காவிட்டாலும் கண்கள் கலங்கின. அந்த நிலையில் உத்தரவிட்டான் இளவரசன், வீரபாகு, புரவியிலிருந்து இறங்காதே, அங்கிருந்தே உத்தரவிடு. உன் வீரர்களுக்கு சவுக்குத்தோப்பை சல்லடை போட, யாரும் கடற்கரை வர வேண்டாம், புரிகிறதா? புரிகிறது என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்த வீரபாகு அப்பொழுதும் இளவரசன் சொற்படி ஆணையிட மறுத்தான்.
இளவரசன் சொன்னான், வீரபாகு, நீ வீரன். உன்னை இந்த நிலையில் கொல்ல இஷ்டப்படவில்லை. நான் உன்னுடன் வாளுடனும் வாள் மோதி சண்டையிட சமயமும் இதுவல்ல. வாட்களின் ஒலி உன் வீரர்களை இங்கு வரவழைத்து விடும் என்று. அப்பொழுதும் வீரபாகு இணக்கம் காட்டவில்லை. வீரபாகு, உன்னை வீரன் என்ற முறையில் நடத்துகிறேன், வேறு முறையிலும் நடத்த முடியும். உன்னை கீழிறக்கி கைகளை கட்டி வாயில் துணி அடைத்து விட்டு போய்விட முடியும். அதை விரும்புகிறாயா என்று விசாரித்தான் பல்லவ இளவல். அதை கேட்டதும் சற்று இளகிய வீரபாகு, சரி பல்லவ இளவரே, உத்தரவிடுகிறேன். என் உத்தரவால் வீரர்கள் தோப்புக்குள்ளேயே தேடுவார்கள். நீங்கள் இன்று நீர்வழியில் தப்பித்து விடலாம். ஆனால் ஒரு நாள் நாம் சந்திப்போம். அப்பொழுது நிலை வேறாயிருக்கும் என்று எரிச்சலுடன் மெல்ல கூறிவிட்டு பிறகு இறந்து, விடாதீர்கள், தோப்பை சல்லடை போடுங்கள் என்று கூவவும் செய்தான். அவன் உத்தரவுப்படி கடற்கரையில் இருந்த பதினைந்து வீரரும் தோப்பில் பல பகுதிகளில் நுழைந்து விட்டார்கள். இப்படி கடற்கரையில் நிம்மதி ஏற்படுவதற்கும் யாங்சின் தோப்பிலிருந்து வெளிவதற்கும் சமயம் சரியாயிருந்தது. ரத்தம் தோய்ந்த வாளுடன் தோப்பு முகப்பிலிருந்து வெளிப்போந்து இளவரசனும் வீரபாகுவும் இருந்த இடத்திற்கு வந்ததும் வீரபாகுவின் மீது தன் சின்னஞ்சிறு கண்களை ஓட்டி யாங்சின், இவரா என்று இகழ்ச்சியுடன் கேட்டான். இவரை இகழ்ந்து பேசாதே யாங்சின், இவர் உதவி இல்லாவிட்டால் நாம் தப்பி இருக்க முடியாது. ஓஹோ, ஆம், இவர்தான் சாளுக்கிய வீரர்களை தோப்புக்குள் விரட்டினார் என்று சுட்டிக்காட்டினான். இஷ்ட விரோதமாக இட்ட உத்தரவு அது என்று கூறினான் வீரபாகு அலுப்புடன். வீரர்கள் அனைவரும் தோப்புக்குள் போய்விட்டதால் சற்று நிதானமாகவே பேசிய பல்லவ இளவல், படைத்தலைவரே, நமது இஷ்டப்படி எது நடக்கிறது உலகத்தில்? உங்களிடமிருந்து தப்பி தப்பி பார்த்தேன், அதற்காக கட்டி போட்டேன். நீங்கள் அங்கேயே காலவரை இன்றி கிடப்பீர்கள் என்று எதிர்பார்த்தேன். நடந்ததா என்றான். நடக்காததற்கு காரணம் தெரியுமா உங்களுக்கு என்று வீரபாகுவின் குரலில் சற்று தற்பெருமை இருந்தது. தெரியாது. எதற்கும் புறவையிலிருந்து இறங்கிவிட்டு சொல்லுங்கள். இந்த கத்தியை உங்கள் கழுத்தை நோக்கி பிடித்திருப்பது மிகவும் கஷ்டமாயிருக்கிறது என்று பல்லவ இளவல் கூறவே மெல்ல புறவிலிருந்து தரையில் குதித்தான் வீரபாகு. இப்பொழுது சொல்லட்டுமா? சொல்லுங்கள் படைத்தலைவரே. இந்த சீனன் என் கையையும் காலையும் கட்டினான். ஆம்.
பல்லவ இளவல் அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை ஊகித்துக் கொண்டான். இருப்பினும் அவனே சொல்லட்டும் என்று வாழாவிருந்தான். கையை கட்டினான், காலை கட்டினான், வாயை கட்டவில்லை என்று குறிப்பிட்டான் வீரபாகு. இதை சொன்ன சமயத்தில் அவன் பெரிய மீசை பயங்கரமாக அசைந்தது. கண்களில் ஒரு கள்ளத்தனம் தெரிந்தது. அதை கவனித்தாலும் கவனிக்காதது போலவே சொன்னான் பல்லவ இளவல். வாயை கட்டாவிட்டால் என்ன, வீரர்களை வாயால் கூப்பிட்டிருப்பீர்கள் என்று. இல்லை, கூப்பிடவில்லை. கூப்பிடுவதற்கு அருகில் யாருமே இல்லை என்ற வீரபாகுவின் கண்களில் கள்ளத்தனம் ஒளிந்திருந்தது. வேறு என்ன செய்தீர்கள் என்று பல்லவ இளவல் கேட்டுக்கொண்டிருக்கையிலே திடீரென உடல்களை மடித்து பெரிதாக கிரீச் என்ற ஒலியை கிளப்பிவிட்டான் வீரபாகு. இதைத்தான் செய்தேன், என்னை வேண்டுமானாலும் கொன்று போட்டுவிட்டு போய்விடுங்கள் என்று அலட்சியமாக கூறி பயங்கரமாகவும் நகைத்தான். அடுத்த சில வினாடிகளில் சவுக்குத்தோப்பிலிருந்து வீரர்கள் ஓடிவரும் காலடி சத்தம் கேட்டது. அது மூவர் காதிலும் விழவே தனது மடியிலிருந்த சிறு கத்தியை எடுத்தான் சீனன். கொல்ல வேண்டாம் யாங்சின், இவனை நம்முடன் அழைத்துச் செல்வோம் என்று கூறிய இளவரசன் மைவிழியை விட்டு வீரபாகுவின் கையை பலமாக பிடித்துக்கொண்டு மலைப்பாறையில் அலைகளில் இறங்கினான். நிலத்தில் காட்டிய வீரம் நீரை கண்டதும் அகன்றவிடவே எனக்கு நீந்தி பழக்கமில்லை என்று கூறினான் வீரபாகு. வாயினால் வித்தை செய்யலாம் என்றான் பல்லவ இளவல். என்ன வித்தை? வாயால் நீரை குடிக்கலாமே. குடித்தால் வயிறு உப்பிவிடும். உப்பினால் நீரில் மிதக்கலாம். அப்படி எதற்காக நான் சாக வேண்டும்? வாய் வித்தையை இப்பொழுது காட்டியதால் என்று இளவரசன் அவனை இழுத்து கொண்டு கடலுக்குள் இறங்கிவிட்டான். மைவிழியும் சீனனும் பின்தொடர்ந்தார்கள். நிலப்பகுதியில் எதற்கும் அஞ்சாத வீரபாகு நீரை கண்டு நடுங்கினான். அவன் நடுக்கத்தை கண்ட இளவரசன், வீரபாகு, தமிழில் ஒரு பழமொழி உண்டு என்றான். வீரபாகு தன் மீது மோதிய கடல் அலைகளைக் கண்டு நடுங்கினான். பதிலேதும் சொல்லவில்லை. இளவரசனே சொன்னான், நுணலும் தன் வாயால் கெடும் என்று ஒரு பழமொழி தமிழில் இருக்கிறதே என்றான். அந்த பழமொழியையோ அந்த பழமொழி சொல்லியதில் பதிந்து கிடந்த இளவரசனின் நகைச்சுவையையோ யோசிக்கும் நிலையில் வீரபாகு இல்லை. அந்த சமயத்தில் கடலோரம் வந்துவிட்ட தனது வீரர்களை ஒருமுறை திரும்பி பார்த்தான். வீரரில் ஒருவன் கூட கடலில் இறங்கிச் சென்று கொண்டிருந்த மூவரை நோக்கியதும் தனது வில்லில் அம்பை பொருத்தவே அதை பார்த்துவிட்ட பல்லவ இளவல் வீரபாகுவை தனக்கு எதிரில் திருப்பி அம்பு வரக்கூடிய திசையை நோக்கி பிடித்து கொண்டான். நீரால் மரணமில்லாவிட்டாலும் அம்பால் மரணம் நிச்சயம் என்பதை புரிந்து கொண்ட வீரபாகு, அம்பை விடாதே விடாதே என்று உரக்க கூவினான். வீரனுக்கு அந்த கூச்சல் அலைகளின் இரைச்சலில் காதில் விழாததால் அவன் நாணை நன்றாக இழுத்து அம்பை எய்துவிட அது வீரபாகுவின் மார்பை நோக்கி வெகு வேகமாக பறந்து வந்தது.